மாடி தோட்டத்தில் விளைஞ்சதை வச்சு பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா பிரண்டையும் கருவேப்பிலை போட்டு துவையல் பண்ணியிருக்கு. இந்த பிரண்டைன்னு பார்த்தீங்கன்னா குடலில் இருக்க புண்ணுகளை சரி சரி செய்யும். இடுப்பு வலி, முழங்கால் வலி இதுக்கெல்லாம் சிறந்தது. எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச வெண்டைக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கெட்ட கொழுப்பை வந்து சரி செய்யுங்க. ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், எடையை குறைக்கும், மலச்சிக்கலை தடுக்குங்க. அங்கே கத்திரிக்காய் சாம்பாருங்க. கத்திரிக்காய்னு எடுத்துக்கிட்டோன்னா இருதயத்துக்கு பாதுகாக்குதுங்க. அது தவிர தோள்களை நல்லபடியாக வச்சுக்கும், கெட்ட கொழுப்பை வந்து சரி செய்யுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கத்தாழையை வச்சு மோரும் வச்சு ஜூஸ் பண்ணியிருக்கேன். கத்தாழைன்னு பார்த்திங்கன்னா வெயில் காலத்துக்கு ரொம்ப சிறந்ததுங்க, குளிர்ச்சியை தரும். அது தவிர ப்ரெஷரை வந்து சரி செய்யுங்க. அது தவிர செடிகளையும் பயன் பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் டேஸ்ட்டாக சாப்பிட்றோங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு எங்கள் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச.